கிழக்கில் நடக்கும் பொருளாதார யுத்தம், தமிழ் மக்கள் மீதான யுத்தம் தொடர்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் ஆயுதங்களுடன் போரிட்ட தமிழர் தேசம் இன்று மூச்சுவிட ஒரு நிலப்பரப்பையாவது கொண்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்டுள்ள யுத்தம் மிகவும் ஆபத்தானது. ஒட்டுமொத்த இலங்கை மீது சர்வதேச நாடுகளினால் தொடுக்கப்பட்டுள்ள பொருளாதார ஆக்கிரமிப்பை விட மிகவும் மோசமான பொருளாதார ஆக்கிரமிப்பு வடகிழக்கு பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. இதனை தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு போர் என்று கூறலாம். புலம்பெயர் தமிழர்களின் மொழிநடையில் சொல்ல வேண்டும் என்றால் ஐந்தாம் கட்ட ஈழப்போர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது ஈழத்தில். ஆனால் அதனை அறியாத தமிழர்கள் தன் இனத்தின் மீது போரொன்று தொடுக்கப்பட்டுள்ளதை அறியாது யுத்தம் நிறைவடைந்து பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று நிம்மதி பெரும் மூச்சுடன் களியாட்டங்களில் மூழ்கி கிடக்கின்றனர். எங்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரே தமிழ் மக்கள் மீது மிக கடுமையான ஆக்கிரமிப்பு போர் தொடுக்கப்பட்டுள்ளது என்பதை தமிழர்கள் உணரத் தவறியுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் மௌனித்ததன் பின்னரே தமிழ் மக்கள் மீதான மோசமான போர் தொடுக்கப்பட்டது எனலாம். தமிழீழ விடுதலை புலிகளின் அழிவுக்கு பின்னர் வந்த பத்து ஆண்டுகளில் தமிழர்களின் நிலப்பரப்புகள், தமிழர்களின் சனத்தொகை வளர்ச்சி வீதம், தமிழர்களின் கல்வி வளர்ச்சி வீதம், தமிழர்களின் கலாச்சார பண்பாடு, ஒழுக்க விழுமியங்கள், வேலைவாய்ப்புகள், விவசாயம், நீர்வளம், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் என அனைத்திலும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதைவிட முக்கிய அரசியல் ரீதியாக தமிழர்களின் கட்டமைப்பு உடைக்கப்பட்டு பல கட்சிகளாக சிதைந்து சின்ன பண்ணமாகி இருக்கின்றது. தமிழ் மக்களை அவர்களது தாயக பூமியிலேயே இரண்டாந்தர சிறுபான்மையினராக மாற்றும் முயற்சிகள் மிக வேகமாக நடந்து வருகின்றது. முக்கியமாக கிழக்கு மாகாணத்தை தமிழர்கள் இழந்து வருகின்றனர். இருக்கும் நிலம் இல்லாத தமிழினம் ஆட்சி நடத்த அதிகாரத்தை எப்படி கோர முடியும் என்ற நிலை கிழக்கில் உள்ள தமிழர்களுக்கு ஏற்பட போகின்றது. கிழக்கை பொறுத்தவரை தமிழர்கள் இல்லாதொழிக்கும் மிக ஆபத்தான மூன்று விடயங்கள் நடந்தேறி வருகின்றது. நில ஆக்கிரமிப்பு, பிறப்பு வீத வீழ்ச்சி, மதமாற்றம். இந்த மூன்று விடயங்களையும் செயற்படுவதை தீர்மானிக்கும் சக்தியாக பொருளாதாரமே இருக்கின்றது. மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட தமிழர்களின் நிலத்தையும் வளத்தையும் ஆக்கிரமிக்கின்றனர். குறித்த ஆக்கிரமிப்பை செய்வதற்கு வசதியாக அவர்களிடம் அதிகாரங்களும் இருக்கின்றன.
பத்து லட்சம் பெறுமதியான தமிழர்களின் காணியை ஐம்பது லட்சம் கொடுத்து வாங்குகின்றார்கள். இவ்வாறு தமிழர்களின் காணிகள், வர்த்தக நிலையங்கள் என அனைத்தையும் பொருளாதாரத்தை கொண்டு ஆக்கிரமிக்கின்றனர். ஏன் தமிழர்கள் அவர்களுக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று பலர் கேட்கலாம். அதை உரிய விலையில் வாங்குவதற்கு கூட தமிழர்கள் முன்வருவதில்லை. அதைவிட பணம் என்றால் தமிழர்களின் சிலருக்கு தாங்கள் தமிழர்கள் என்பதையே மறந்து விடுகின்றனர். தமிழர்களின் நிலங்களை இவ்வாறு பெருந்தொகை பணத்தை கொண்டு அபகரிப்பதை நிறுத்த தமிழர்களிடம் ஒழுங்கமைக்கப்பட்ட பொருளாதார வளத்தை கொண்ட கட்டமைப்பு ஒன்று தேவை. அதனை இப்போதைக்கு செய்யும் ஆற்றல் புலம்பெயர் தமிழர்களிடமே உண்டு. கிழக்கில் விற்கப்படும் காணிகள், வர்த்தக நிலையங்களை புலம்பெயர் தமிழர்கள் வாங்கலாம் என்பது பலரது எதிர்பார்ப்பு. கடந்த பத்து ஆண்டுகளில் திருகோணமலை அம்பாறை மாவட்டத்தில் மட்டும் சுமார் ஐம்பது வீதமான நிலப்பரப்பை தமிழர்கள் இழந்துவிட்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரித்து ஒரு மாவட்டத்தையே அல்லது தேர்தல் தொகுதியோ உருவாக்கும் திட்டம் உண்டு. கிழக்கில் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழர்கள் சிறுபான்மையின மக்களாகி விடுவர். அதன் பின்னர் புலம்பெயர் தமிழர்கள் கிழக்கு மாகாணம் குறித்து பேசி பயனில்லை. ஏன் எதற்கு எடுத்தாலும் புலம்பெயர் தமிழர்களை நொந்து கொள்கின்றீர்கள் என்று பலர் நினைக்கலாம், கேட்கலாம். ஆயுத போராட்டம் ஒன்றுக்கு தொகை தொகையாக பணம் கொடுத்த புலம்பெயர் தமிழர்கள் ஆக்கிரமிப்பு போர் ஒன்று நடக்கும்போது அதை புரிந்து கொள்ளாது வேடிக்கை பார்ப்பது ஏன்? யுத்தத்துக்கு செலவு செய்த பணத்தை இந்த பத்தாண்டுகளில் தமிழர்கள் வடகிழக்கை கட்டியெழுப்ப செலவு செய்திருந்தால் வடகிழக்கு மட்டுமல்ல இலங்கை முழுவதையும் தீர்மானிக்கும் சக்தியாக தமிழர்கள் வளர்ச்சி பெற்றிருப்பார்கள் அன்று இன்று. இலங்கை விமான சேவையை மட்டுமல்ல இன்னும் எத்தனையோ நிறுவனங்களை வாங்கியிருக்கலாம். இன்று நாங்கள் பார்த்த விடயம், இருக்க நிலம் இல்லாத தமிழினம் ஆட்சி நடாத்த அதிகாரத்தை எப்படி கோர முடியும்?